ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. வெளியில் செம மழை. ஸோ இன்றைக்கி எல்லாருக்கும் லீவ் விட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி சமையல் செஞ்சு சாப்பிட்லான்னு இருக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீ எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புற நேரத்தில் ஒரு நாய்க்குட்டி பாவம் மழையில் வந்து ஓரமாக நின்றுச்சு. ஸோ அதுக்கும் ஒரு 2 பிஸ்கெட் வாங்கி போடலான்னு வாங்கி போட்டோம். குட்டி குட்டியாக உடச்சி போட்டோம். அது அழகாக சாப்பிட்டுச்சு. ஸோ நாங்கள் அதை சாப்பாடு போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம். எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். வந்தவங்களை வந்து பாதி பேர் வந்து ஃபிஷ் வாங்க போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் மட்டும் ஃபோட்டோ எடுத்துன்னு இருந்தோம். மழை நிற்கிற மாதிரியே தெரில, லேசாக தூறினே இருந்தது. மீன்லாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. ஸோ அதில் கொஞ்சமாக அப்புறம் பெரிய மீன் 1 2 3 வாங்கினோம். வாங்கிட்டு நாங்கள் வந்து க்ளீன் பண்ண கொடுத்துட்டோம். அவங்க வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. கிரேவியும் அப்புறம் ஃப்ரையும் பண்ண போகிறோம். ஸோ அதனால் மீனை கட் பண்ணி தனித்தனியாக வாங்கிட்டோம். மீனெல்லாம் வாங்கிட்டு சரி நாங்கள் கிளம்பிட்டோம். மழை வர நிற்கிற மாதிரியே தெரில. ஸோ அதனால் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்லான்னு கிளம்பிட்டோம். சாப்பாடு குழம்பு எல்லாம் செஞ்சிட்டோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரை மட்டும் தான் பண்ணோம். அப்புறம் பசங்க கொஞ்சம் பீஃப் எடுத்துன்னு வந்தாங்க. ஸோ அதையும் கூட சேர்த்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மீனுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிட்டோம். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். உப்புலாம் கரெக்டாக இருக்குதா செக் பண்ண பசங்கிட்ட கொடுத்தோம். பசங்க வந்து கரெக்டாக இருக்குண்ணா, காரமாக பக்காவாக இருக்குண்ணா சொன்னாங்க. மீனில் ஃபுல்லாக தடவை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கேப்பில் எல்லாத்துலேயுமே தடவணும். மசாலா நல்லா உள்ளே போனால் தான் வந்து அந்த வறுக்கும் போது அந்த டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா சைடும் ஃபுல்லாகவே தடவின்னு இருந்தோம். மீனில் அப்படியே கத்தியை வச்சு கீறி விட்டோம். அப்புறம் மசாலாலாம் நல்லா உள்ளே போகும். அப்புறம் எல்லா மீனையும் பேக் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டோன்னு. மீன் ஊறுற டைமில் நம்ம பீஃப் செஞ்சிடலாம். ஸோ அதுக்கான தேவையான ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு குக்கரில் ஆயில், தேவையான மசாலா, பட்டை லவங்கம், ஆனியன் எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக வதக்கிட்டோம்.
ஆல்ரெடி நாங்கள் பீஃப் எடுத்து கழுவி வச்சுருந்தோம். ஸோ அதை எடுத்து அப்படியே நம்ம வந்து குக்கரில் போட குக்கரில் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறி விட்டோம். நாங்கள் குக் பண்ணுற டைமில் பசங்க எல்லாம் மூவி பார்த்துருந்தாங்க.
டாட்டுவை கேட்டேன்.
மீனையும் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு சைடு மீனும் ரெடி ஆக போகுது, நாங்கள் செஞ்சு வச்ச பீஃபும் ரெடி ஆக போகுது. அவ்வளோதான் மக்களே, ஃபிஷ் ஃப்ரைலாம் ஓவர், கிரேவியும் ஓவர். சாப்பாடெல்லாம் போட்டு பசங்க எல்லாம் நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். டிவியில் படம் போட்டு ஜாலியாக பேசிக்கின்னு நாங்கள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.